ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கு வந்து டிப்ஸு என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். எதுவாக இருந்தாலும் தீர்க்க முடியும். யாருமே தவறான முடிவுகளுக்கு போயிடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. ஒரு அம்மாவா சகோதரியாக நான் இருக்கேன். உங்கள் வீட்டில் யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். எந்த தவறான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே இந்த டிப்ஸும் இல்லை, உங்களுக்கு அதுக்கு மேலே பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குன்னா என்னை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் கொடுக்குறேன். அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும். ஓகேங்களா? ஒரே பண கஷ்டம், என் கதி இவ்வளோதான், இனிமேல் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, அடுத்த மூமெண்ட்டே இல்லை, கண்ணுக்கு எதுவுமே தெரியலை, எல்லாம் நஷ்டமாக போச்சு, இனி என்ன பண்ணுறதுன்னே தெரியலை, இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இருக்கிறவங்க இதை பண்ணுங்க, ஈஸியாக வரும். ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்படி ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன்றுமே கிடையாது, சிம்பிளான மெத்தடு தான். தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் என் சேனலில் சொல்லியிருக்கேன், பணவரவுக்கான ஸ்டோன்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து சன் ஸ்டோனு, இது வந்து க்ரீன் அவென்ச்சுரின், இது சிட்ரின், இது வந்து டைகர் ஐ, இது கிளியர் குவார்ட்ஸ். பார்த்துட்டீங்களா? இந்த 5 ஸ்டோன். இப்போ உங்ககிட்ட ஸ்டோனே இல்லைன்னாலும் நான் சொல்லி கொடுக்குறேன், கவலைப்பட வேண்டாம். இந்த 5 ஸ்டோனில் ஒன்று தான் இருக்குனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை வந்து நான் இதுக்குள்ளே போட்டேன். 5 ஸ்டோனையும் இதுக்குள்ளே போட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணணும்னா ஸ்விட்ச் வேர்டு. நம்ம என்ன பண்ணணும், ஸ்விட்ச் வேர்டை வந்து இந்த இடத்துல நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். என்ன ஸ்விட்ச் வேர்டு? பணம் வரத்துக்கான ஸ்விட்ச் word. Find count divine 520. Find count divine 520. இது வந்து எல்லா மதத்தினரும் பண்ணுறதுக்காக தான் நான் ஸ்விட்ச் வேர்டு போட்டிருக்கேன். நம்ம லக்ஷ்மி மந்திரம் அவங்கவுங்க இதுக்கு வந்து என்ன பண வரவுக்கு மந்திரம் இருக்கோ அதை கூட சொல்லிக்கலாம். போட்டு என்ன பண்ணணும்னா இதை வந்து இந்த கிளாஸில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டு இதை இப்படியே வைங்க. வச்சுட்டு நீங்களும் வந்து find count divine, find count divine 520ன்னு இந்த கிளாஸ் டம்ளரில் வச்சுட்டு சொல்லலாம். இல்லை வந்து இப்படி ஒட்டி விட்டுட்டு பேசாமல் விட்டாலும் சரி. நீங்கள் முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், சொல்லிவிட்டு மந்திரம் சொல்லிட்டோ இல்லை இதை சொல்லிட்டோ சாயந்தரமாக இந்த கிளாஸ் டம்ளரில் இருக்கிற தண்ணியை எடுத்து நீங்கள் குடிங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க.
இது வந்து பயங்கரமான பணவரவை உண்டாக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி கூட பண்ணலாம், பணவரவை உண்டாக்கும். ஒரு வேளை வந்து உங்கள் கிட்டக்க எந்த விதமான ஸ்டோன்ஸும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஃபைண்ட் கவுண்ட் DIVINE 520 இருக்கு இல்லையா, அதை வெறும் தண்ணி வச்சு அதுக்கு சைடில் இப்படி வச்சு பிடிச்சிட்டு நீங்கள் அந்த இதை வந்து ஃபைண்ட் கவுண்ட் டிவைனை ஒரு 21 தடவையோ 50 தடவையோ 100 தடவையோ ஏதோ சொல்லிட்டு அந்த தண்ணியை வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் நீங்களும் குடிக்கலாம். இது வந்து என்னன்னாக்கா பணத்தில் வந்து உங்களுக்கு பண வரவுக்கு அபரிதமான சேஞ்சஸ் வரும். உடனே ஸ்டார்ட் ஆகிடும். இதெல்லாம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணவே தேவையில்லை. இது பண்ண பண்ண ஸ்டார்ட் ஆகிடும். இதை டெய்லி பண்ணுங்களேன். டெய்லியே தான் நமக்கு பணம் தேவையாக இருக்கு இல்லையா? டெய்லி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பணம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே யாருக்காவது பிரச்சனை இருந்தால் என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கட்டும். எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜியான இதுதான், பொருட்கள் தான். அதை நீங்கள் வைக்க வைக்க உங்களுக்கு வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாகும்போது எந்த நெகட்டிவுமே உங்களை அண்டாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.